பெருவெள்ளம் முடிந்த பிறகு நோவாவின் மூன்று மகன்கள் சேம், ஹாம், யாபேத் மீண்டும் பூமியில் வாழத் தொடங்கினர். அவர்கள் குடும்பங்கள் அதிகரித்து பல இடங்களில் குடியேறினர். யாபேத்தின் வரிசை கடற்கரைகளிலும் தீவுகளிலும் வாழ்ந்த மக்கள் ஆனார்கள். ஹாமின் சந்ததிகளில் இருந்து கானான் மக்கள், மிஸ்ராயிம் மக்கள், பேபிலோன் மக்கள் போன்ற பல நாடுகளின் முன்னோர்கள் வந்தனர். சேத்தின் சந்ததியிலிருந்து ஆபிரகாம் பிறந்தார். இந்த வரிசை தேவன் கொடுத்த வாக்குறுதியை தொடர்ந்தது. பின்னர் மக்கள் அனைவரும் ஒரே மொழியில் பேசிக் கொண்டிருந்தனர். பேராசை மற்றும் அகங்காரம் அதிகரித்த போது மக்கள் ஒன்றாக சேர்ந்து சினார் நாடில் வானத்தை தொடும் அளவு கோபுரம் ஒன்றை கட்டி நம் பெயரை உயரப்படுத்துவோம் என்று தீர்மானித்தனர். இது தேவனுக்கு பிடிக்கவில்லை. ஆகவே தேவன் அவர்களின் மொழிகளை மாற்றிக் குழப்பினார். ஒருவரின் சொல் மற்றொருவருக்கு புரியவில்லை. இதனால் பாபேல் கோபுரக் கட்டிடப் பணி நின்றது. மொழிகள் வேறுபட்டதால் மக்கள் பல திசைகளில் பிரிந்து சென்றனர். இவ்வாறு பல நாடுகளும் மொழிகளும் உருவானது. ஆதியாகமம் 10:1-32. ஆதியாகமம் 11:1-9.